வணக்கம் தோழர்களே. கெஜ்ரிவால் அவர்களுடைய கேஸ்ல நம்ம காவிகளினுடைய தலையில இடியை இறக்கி இருக்கு உச்ச நீதிமன்றம். இன்னொரு பக்கம் லோக்கல்ல இருந்து தப்பிச்சு ஓடுனையா பிரிஜ்வல் ரேவண்ணா, உன்னை ஜெர்மன்லயே வந்து மீட் பண்றேன்டா அப்படின்னு சிறப்பு குழு ஜெர்மனுக்கு கிளம்ப ரெடி ஆயிருச்சு. இன்னொரு பக்கம் பாலியல் குற்றவாளிகளினுடைய கூடாரமாக இருக்கக்கூடிய பிஜேபி பாலியல் குற்றவாளிகளுக்கு சீட்டு கொடுத்து எம்பி ஆக்கி அழகு பார்க்கிற பிஜேபி, குண்டு வைக்கிறவன் கொலை பண்றவங்களுக்கெல்லாம் எம்பி சீட்டு கொடுத்து அழகு பார்க்கிற பிஜேபி லேட்டஸ்டா செஞ்சது என்ன தெரியுங்களா? பிரிஜ்பூஷனுடைய மகனுக்கு எம்பி சீட்டு. பிரிஜ்பூஷன் யார் ஞாபகம் இருக்கும்ல? நம்ம மல்யுத்த வீராங்கனை நம்முடைய வீட்டு குழந்தைங்களை தெருவுல நிக்க வச்சு அழ வச்சு அசிங்கப்படுத்தி பாலியல் சுரண்டல் செஞ்சு இன்னைக்கு வரையும் கைது செய்ய முடியாம பிஜேபி கையை கட்டிட்டு நிக்கிற ஒரு ஆள் தான், ஒரு எம்பி தான் பிரிஜ்பூஷன். இப்போ அவரு கொடுத்தா ஏதோ மக்கள் கோவிச்சுக்குவாங்களா, இல்லாட்டினாலும் உங்க வண்டவாளம் தெரியாதாக்கும் மக்களுக்கு. மக்கள் கோவிச்சுக்குவாங்கன்னு மகனுக்கு கொடுக்குறாங்க இந்த கேடுகட்ட கும்பல். இதாங்க இன்னைக்கு நம்ம பேசணும். முதல்ல என்னன்னா, காவிகள்னாலே நம்ம வந்து பாலியல் ஜல்சா பார்ட்டின்னு தான் வச்சிருக்கோம். காவிகள்னாலே கசமுசான்னு ஏதாவது நடந்துட்டே இருக்கும். நம்ம ஊர்ல கூட கேடி ராகவன் பண்ணலையா, உடனே அவரை கட்சியை விட்டு தூக்கிடுவாங்க, ஒதுக்கிடுவாங்க, அவ்வளவுதான் அரசியல்னு பார்த்தா நிர்மலா சீதாராமன் அம்மா கூட நின்னு ராமர் கோயில் திறக்கிறப்ப தான தர்மம் செஞ்சிட்டு இருக்காரு அவரு. இப்ப உங்களுக்கு புரியுதா? பாலியல் சுரண்டல்லாம் அவங்களுக்கு ஒரு பொருட்டே கிடையாது. பாலியல் சுரண்டல்வாதிகளும் அவங்களுக்கு ஒரு பொருட்டே கிடையாது. அந்த மாதிரி தான் இப்போ பிரிஜ்வல் ரேவண்ணா சிக்கியிருக்காரு. பிரிஜ்வல் ரேவண்ணா சிக்கிட்டாருன்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் பாலியல் குற்றவாளியா. அவங்க அப்பாவும் சேர்ந்து சிக்கினதான் இங்க ட்விஸ்டே. யாருடா நீங்க எல்லாம்? ஏ இதே வேலையா இதே ஜோலியா அலைஞ்சிருக்கீங்களேயா, நீங்களா மனுஷங்களா? ஆ, இன்னொரு பக்கம் நீங்க பாத்தீங்க அப்படின்னா இன்றைக்கு பாலியல் குற்றச்சாட்டு வழக்கு கொடுத்துச்சு இல்லையா, புகாரை கொடுத்தாங்கல்ல, அந்த பொண்ணுல ஒண்ணு காணோம். திடீர் ட்விஸ்ட் என்ன தெரியுங்களா? இந்த ரேவண்ணா இருக்காருல்ல, முன்னாள் அமைச்சர், இவர் தான் வந்து மதச்சார்பற்ற ஜனதா தளத்தினுடைய தலைவராக இருந்து இந்த நாட்டினுடைய பிரைம் மினிஸ்டரா இருந்த தேவேகவுடாவுடைய பையன். இவர் ஒரு மந்திரி. இவர் என்ன பண்றாரு, தான் வீட்டுல வேலை செஞ்சுட்டு இருந்த பதினாறு வயது குழந்தைகிட்ட தப்பா நடக்க ட்ரை பண்ணிருக்காரு. நாயா நீங்க பதினாறு வயசுல இருக்கிறது உங்களுக்கு எல்லாம் பேரம் பேத்திங்க, பதினாறு வயசு குழந்தைகிட்ட போய் அவமானமா நடந்திருக்கு இந்த பீஸ். சரி, இவர் தான் இப்படின்னா பிள்ளையவாது ஒழுங்கா வளர்க்கணும்ல, அது இன்னும் தெருப்பொறுக்கித்தனம் பண்ணிட்டு தெரியுது. அவர் என்ன பண்ணிருக்காரு, பிரிஜ்வல் ரேவண்ணா தெருவுல பாக்குற பிள்ளைங்க போலீஸ் அதிகாரிகள், போலீஸ் உயர் அதிகாரிகள், பாதுகாப்புக்கு போன போலீஸுங்க, அப்புறம் உயர் உயர் பதவியில இருக்கிற பெண்கள், உதவி கேட்ட போன பெண்கள், வீட்டு வேலை பார்க்குற பெண்கள், யார் யா நீங்க எல்லாம் இப்படி கேடு கட்டத்தனமா ஒரு மனுஷன் இருப்பானு எனக்கு ஆச்சரியமா இருக்கு. காங்கிரஸ் என்ன பண்ணிருச்சு, வச்ச அடிச்சு ஒரு வேலையை பண்ணுச்சு. இந்த பிரஜ்வல் ரேவண்ணாவினுடைய ஒட்டுமொத்த பாலியல் வல்லுறவினுடைய அந்த பென்டிரைவை கொண்டு போய் வீதியில போட்டிருக்கிறாங்க. அது உண்மையிலே காங்கிரஸ் போட்டாலும் நான் கண்டிக்கிறேன், இவங்க பிஜேபி போட்டிருந்தாலும் நான் கண்டிக்கிறேன். ஏன் அப்படின்னா பாலியல் வல்லுறவு செய்யப்பட்ட பெண்களை இப்படி பென்டிரைவ்ல ஏத்தி தெருவுல போட்டீங்கன்னா அந்த பெண்கள், சுரண்டப்பட்ட பெண்களுடைய எதிர்காலமே நாசமா போகும். அவங்க இந்த சமூகத்தால புறக்கணிக்கப்படுவாங்க. சோ நீங்க என்ன பண்ணிருக்கலாம் அப்படின்னா, இதை கேஸ் ஆக்கி விசாரணைக்குள்ள கொண்டு போய் அவங்கள அடிச்சு தூக்கி உள்ள வச்சு முடிச்சு விட்டுருக்கலாம். ஆனா பாலியல் சார்ந்த இந்த விஷயத்தை வெளியே போடுறாங்கன்னா அந்த அளவுக்கு கேடுகட்டத்தனமா காங்கிரஸ் இருக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா காங்கிரசினுடைய முதலமைச்சர் சமூக நீதி பேசக்கூடியவர். கர்நாடகா சிஎம்மா இருக்கக்கூடிய சித்தராமையா ஒரு சமூக நீதி போராளி. அவர் தொடர்ந்து சமூக நீதிக்காக போராடினவர். ஸோ அவர் வந்து பென்டிரைவ்ல பெண்களுடைய ஆபாச வீடியோக்கள்லாம் தூக்கி தெருவில் போட்டு போயிருக்க வாய்ப்பே கிடையாது. அந்த சில்லறத்தனம் பண்றதுக்கெல்லாம் ஆர்எஸ்எஸ் மூளை வேணும், பிஜேபி மூளை வேணும். அவங்க தான் பெண்கள் குறித்து எந்த அக்கறையும் இல்லாம பொது வெளியில உருட்டிக்கிட்டே கிடக்குங்க. தன்னை பெருசா வந்து இந்த இந்த கேஸ்ல நான் தான் இதை கண்டுபிடிச்சு வெளியே கொண்டு வந்தேன்னு சொன்னார் இல்லையா தேவராஜ் கவுடா, பிஜேபியினுடைய முன்னால நாடாளுமன்றத்தில் நிறுத்தப்பட்ட ஒரு ஆளு. அந்த ஆள்லாம் இவ்வளவு வேலையும் பார்த்திருந்திருக்காரு. காங்கிரஸ் கிட்ட ஒரு சிடி இருக்கு, நாங்க ஒரு பென்டிரைவ் இருக்குன்னு இந்த பையன் சொன்னான். ரே பிரிஜ்வல் ரேவண்ணாவினுடைய முன்னாள் டிரைவர் கார்த்திக் சொன்னார்னு ஒரு வீடியோ பரப்பி விட்டார் இல்லையா. ஆனா அது உண்மை இல்லைன்னு கார்த்திக் உட்காந்து அழுதுட்டு இருக்காப்ல. என் உயிருக்கே ஆபத்தா போச்சு, இந்த பிரிஜ்வல் ரேவண்ணா குரூப் என் நிலத்தை எடுத்து வச்சுக்கிட்டாங்க, என் மனைவியை தாக்க வந்தாங்க, அதனால அவங்க மேல நான் ஒரு வழக்கு தொடுத்திருக்கேன், அந்த வழக்கை ஜெயிச்சு கொடுங்கன்னு சொல்லி போகும்போது தான் இந்த விஷயம் பேச்சுவாக்கில் நான் காமிச்சு விட்டேன். அதை என்கிட்ட கொடு, நான் பத்திரமா வச்சுக்கிறேன், வழக்குல நான் இதை இது பண்ணி இந்த ஆள் கெட்டவன் நிரூபிக்கிறேன்னு சொல்லிட்டு இதை பொது வெளியில போட்டு என்னைய கோர்த்து விட்டார். நான் ஒரு சாதாரண டிரைவர், இதெல்லாம் எதிர்கொள்ற அளவுக்கு எனக்கு பலம் இல்லை. அவர் வந்து அவர் நல்லவராக காட்டிக்கிறதுக்காக என்ன பலிகடாவாக்கிட்டாருன்னா அவர் கதறாரு. காவிகள்கிட்ட என்னைக்குங்க நேர்மையான தனம் இருக்கும்? இத இந்த பாலியல் பிரச்சனைகளை வெளியே கொண்டு வந்ததுக்கு பின்னாடி நேர்மையான அரசியல் ஒருபோதும் காவிகள் கும்பலுக்கு இருக்காது. அதே போலதான் அங்க இருக்கிற தேவராஜ் கவுடாவும், அவர் நேர்மையா இல்ல, அவருக்கு சீட்டு கொடுக்காதனாலயோ அல்லது இவர் மேல இருக்கிற பிரச்சனையிலயோ ஏதோ வெளிப்படையா இது பண்றதுக்காக ஒரு பிரச்சனையை உருவாக்கியிருக்காரே ஒழிய, இந்த ஒரு சாதாரண டிரைவர் பையன் கார்த்திகை கோர்த்து விட்டு போனதான் மிச்சம்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த கேஸ் இவ்வளோ வேகம் எடுத்து போகும்போது தான் பழைய ஆட்கள்லாம் ஒவ்வொருத்தரா கேஸ் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்களா. அதுல ஒருத்தர் தான் ரேவண்ணா. ரேவண்ணா தன் வீட்டில் வேலை பார்க்குற பெண்கள்கிட்ட ரொம்ப ஆபாசமா நடந்திருக்காரு. பதினாறு வயசு சின்ன குழந்தைகிட்ட தப்பா நடந்திருக்காரு அவருடைய அப்பா பிரிஜ்வல் ரேவண்ணா அப்பா ரேவண்ணா. இப்ப இந்த குடும்பமே இதே தொழில தெரிஞ்சிருக்கிறாங்க. இந்த கம்ப்ளைண்ட் கொடுத்த பிள்ளைய காணலாண்டாங்களே, அது யார் மேல ஃபைல் ஆயிருக்கு தெரியுமா?
ரேவண்ணா ரேவண்ணா மனைவி மேல, அவங்களுடைய அடியாட்கள் மேல, வீட்டுல இருக்கிற பெண்கள் பல்ல உடைச்சு கையில கொடுத்திருந்தா இந்த ஆட்டம் ஆடுங்கள் அந்த கும்பல்லாம். கடைசியில பார்த்தா இவங்களே சேர்ந்து பா பாலியல் புகார் கொடுத்தவங்கள தூக்கி இருக்கிறாங்க. இவ்வளவு கசமுசான பிறகு ரேவண்ணா மீது ரெண்டாவது வழக்கும் போடப்பட்டிருக்கு. இருபத்தி நாலு மணி நேரத்துல ஆஜராகணும் சிறப்பு விசாரணை குழு முன்னாடி அப்படின்னு மனு மெமோ கொடுத்திருக்கிறாங்க. இதெல்லாம் முடிச்சுட்டு இங்கிட்டு பார்த்தீங்க அப்படின்னா சிறப்பு புலனாய்வு குழு என்ன பண்றா, ஜெர்மன் போறாங்க. ஏன்னா இவர் அங்க இருந்தெல்லாம் வர்ற மாதிரி இல்ல. மோடிஜியோடைய கும்பல் என்ன சொல்லிட்டாங்க, பாஸ்போர்ட் எல்லாம் எங்களால முடக்க முடியாது, அது எங்களுக்கு வாய்ப்பே கிடையாது அப்படின்ட்டாங்க. ஒரு பாலியல் குற்றவாளிய பாஸ்போர்ட்டை முடக்க முடியாதுன்னு ஒரு நாட்டினுடைய அரசு சொல்லுது. இதுதான் இவங்க பாலியல் குற்றவாளிகளை தண்டிக்கிற லட்சணம். அப்ப அரசாங்கமே பாலியல் குற்றவாளி அவரோட பாஸ்போர்ட்டை முடக்க மாட்டேன்ட்டாங்க. அப்ப இங்க இருக்கிற மாநில அரசு லுக் ஆஃப் நோட்டீஸ் கொடுத்திருக்கு. ஏர்போர்ட்ல வந்து இறங்கணும்னே அங்க அந்த ஆள் மூஞ்சியே அந்த ஆள் போட்டா பார்த்தோன்னே டப்பு டப்புன்னு அரெஸ்ட் பண்ணி உள்ள போடுவாங்க. லுக் ஆஃப் நோட்டீஸ் கொடுத்திருக்கு கர்நாடக அரசு. அப்ப இப்படியாக பாலியல் ஜல்சா பண்ற கும்பலோடு எல்லாம் தெரிஞ்சும் அவங்களுக்கு ஒரு சீட்டை கொடுத்து அவங்களோட கூட்டணியில உட்கார முடியும்னா மோடி போன்ற காவிகளை போன்ற பாலியல் கூடாரங்களை நிறைக்கிற கேடுகட்டவர்கள் அதிகம். நீங்க அப்படியே இந்த பக்கம் வந்தீங்கன்னா பிரிஜ்பூஷன், பிரிஜ்பூஷன் யாரு? இந்த மல்யுத்த வீராங்கனைகளை கேவலப்படுத்தினவன், உசுரை கொடுத்து ராத்திரியும் பகலும் பயிற்சி எடுத்து இந்த நாட்டை உயர்த்தி பிடித்து நாட்டுக்கு பெருமை சேர்த்த பிள்ளைங்க சாட்சி மாலிக் உட்பட எல்லா மல்யுத்த வீராங்கனைகளும் நம்ம நாட்டுக்காக மெடல் வாங்கின பிள்ளைங்க. அவங்கள என்ன பண்ணி வச்சிருக்கு இந்த பிரிஜ்பூஷன் என்கிற மல்யுத்த சங்கத்தினுடைய தலைவரா இருந்துகிட்டு அங்க வர்ற பெண்களுக்கு நாங்க வாய்ப்பு கொடுப்போம்ன்ற பேர்ல அவங்கள ஆபாசமா நடத்துறது, ஆபாசமான செய்கை இது பண்றது, அவங்கள பாலியல் இச்சைக்கு அழைப்பது, என்ன கேடு கட்டுதுன்னது? உங்க புள்ள வயசுங்க, குழந்தைங்க வயசு, பேரம்பேத்தி வயசு அதுங்க, எனக்கு மக வயசுல இருக்கிற குழந்தைங்க, அதுங்களை போய் அவ்வளவு கேடு கட்டுத்தனம் பண்ணிட்டு மழையிலையும் வெயிலையும் நின்று போராடுறாங்க. இந்த நாட்டினுடைய மிக பிரம்மாண்டமான கட்டடமான புதிய நாடாளுமன்ற கட்டடம் திறப்பு விழா அப்போ நாய் அடிக்கிற மாதிரி அடித்து இழுத்துட்டு போனாங்க. ஒரு போலீஸ்காரனுக்கு சரக்கை ஊத்தி விட்டு தண்ணியை ஊத்தி விட்டு ராத்திரி தூங்கிட்டு இருந்த பிள்ளைங்க மேல தடியடி பண்ண வச்சாங்க. ரெண்டே போலீஸ் அதை பண்ணுச்சு, அதை திட்டமிட்டது. பதினேழு வயது குழந்தைகிட்ட அத்துமீறினதுக்கு போக்சோ சட்டம் பிரிஜ்பூஷன் மேல இருந்தது. அந்த குழந்தையோட வீட்டுல போய் மிரட்டி கிரட்டி அந்த கேஸை வாபஸ் ஒண்ணு வாங்க வச்சுட்டாங்க. டெல்லி காவல்துறையே இவர் மேல குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்திருக்கிறது, இவர் குற்றம் செய்திருக்கிறார், அதற்கான ஆதாரங்கள் இந்தான்னு. இன்னைக்கு வரை ஒரு போலீஸ் போய் அவர் வீட்டு முன்னாடி நிக்கல. அவ்வளவு பொத்துனாப்புல பாத்துக்கிட்டாரு நம்ம மோடிஜி. பாலியல் குற்றவாளிகளை பதமா பாத்துக்கிறதுல பிஜேபி போல ஒரு ஆளை பார்க்கவே முடியாது. சாட்சி மாலிக் இருக்கிறாங்க இல்லையா, பிரிஜ்பூஷனுக்கு எதிராக போராடின மல்யுத்த வீராங்கனை, அந்த பொண்ணு சொல்லியிருக்கு இவங்களுக்கு சீட்டு கிடைச்சிச்சு அப்படின்னு தெரிஞ்ச உடனே இந்தியாவின் மகள்கள் தோற்றனர், பிரிஜ்பூஷன் வென்றார் என்று எக்ஸ் தளத்துல போட்டிருக்கு. இது எவ்வளோ பெரிய மன உளைச்சலை தருகிற விஷயம். கேடுகட்ட காவி கும்பல் திருந்தணும், இல்லைன்னா வருந்துவீங்க. உதாரணம் சொல்லாம நம்ம ஊர்ல பால விநாயகம், இங்க நம்ம திருவள்ளூர் தொகுதியில சசிகாந்த் செந்தில் இருக்கார்ல, தோழர் சசிகாந்த் செந்தில், அவரை ஏத்து போராடுறாரு. யாரு? இந்த பாலியல் குற்றவாளி. இவர் என்ன பாலியல் குற்றம் செஞ்சாரு பால விநாயகம்? நம்ம சசிகலா புஷ்பா என்கிற எம்பி இருக்காங்கல்ல, முன்னாடி அதிமுகல இருந்து பிஜேபிக்கு போனாங்களே, மேடையில வச்சு சேலையை பிடிச்சி இழுக்கிறாங்க. தனியா ஒரு பிரச்சனை நடந்தாலே அடிச்சு ஓட விடுவோம் நம்ம ஊர்ல. பட்டப்பகல்ல மேடையிலன்னா இது யாரால செய்ய முடியும்? பாலியல் குற்றத்துல ஊறி போன இது மாதிரியான ஜந்துகளால தான் செய்ய முடியும். வர்றத பாத்துக்கலாங்க, என்னங்க நடந்துரும் அப்படின்ற திமிர் இருந்தா மட்டும்தான் தொடர் குற்றங்களை செய்ய முடியும். அதை செய்யுது இந்த பால விநாயகம். மேடையில நின்னு கையை பிடிக்குது, பின்னாடி தடவுது, இங்கிட்டு உள்ள கையை விடுது, இங்கிட்டு வெளியே. நாங்கடா நம்ம ஊர்ல ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, சொல்லக்கூடாதுன்னு பாக்குறேன். அப்படிதான் இந்த கேடுகட்ட கும்பலத்தை அங்க போய் எம்பியா நிக்க வச்சார். யார் முன்னாடி? இந்த நாட்டுக்காக நான் ரிசைன் பண்ணிட்டு வருவேன்னு சசிகாந்த் செந்தில் சொன்னார் இல்லையா, அவருக்கு ஆப்போசிட்டா. இந்த பக்கம் அப்படியே போனீங்கன்னா சட்டமன்ற தேர்தலில் நம்ம கலிவரதன், யாரு நம்ம விழுப்புரம் கலிவரதன், அவர் மேல ஊருப்பட்ட பொம்பளை பிள்ளைங்க அவ்வளோ பாலியல் குற்றச்சாட்டு சொல்லியிருக்கிறாங்க. அந்த ஆளத்தான் எம்எல்ஏவா நிப்பாட்டினாங்க அண்ணன் பொன் பொன்முடிக்கு எதிராக. நான் பிரச்சாரத்துக்கு போகும்போது வச்சு கிழிச்சிட்டு வந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அது வேற விஷயம். அப்படி இந்த பக்கம் வந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நம்ம கேடி ராகவன் இன்னமும் கெத்தா சுத்திட்டு இருக்காப்புல. இப்போ பாலியல் குற்றம்ன்றது ஒரு குற்றம்னே அவங்களுக்கு தெரியலன்னு பாருங்களே. அந்த குற்றவாளிகளுக்கு எல்லாம் செய்யறாங்க. இந்த பிரிஜ்பூஷனுடைய வீட்டுல அவர் சொல்லிட்டாரு, எனக்கு எம்பி சீட் வந்திருக்கணும் அப்படின்னு பிரிஜ்பூஷன் இந்த கும்பலை வந்து இது பண்ண, ஐயோ இவ்வளோ பிரச்சனை ஆயிடுச்சியா, உனக்கு சீட்டு கொடுத்தா மக்கள் ஓட்டு போடுவாங்கன்னு தெரியல, இவங்க குற்றவாளி இவனுக்கு கொடுக்கக்கூடாதுன்னு நினைக்கலங்க, இவன் கொடுத்தா ஓட்டு போட மாட்டாங்கன்னு நினைக்கிறாங்க. அப்படிதான் ஜெயிக்கிறதுக்கு பிரச்சனை வரும், மற்றபடியெல்லாம் எங்களுக்கு பிரச்சனை இல்லைன்றதா இந்த குரூப்பு. அப்போ பிரிஜ்பூஷன் என்ன பண்றாப்புல, என் வீட்டில் ஒரு சீட்டு வேணும்ப்பா, அப்போ உங்கள் ஒய்ஃபை நிறுத்தலாமா அப்படின்னு கொஞ்ச நாளாக டிஸ்கஷன் போகுது. ஏன்னா உத்தரப்பிரதேசத்தில் ரொம்ப நாளாக அறிவிக்கப்படாத சீட்டே அறிவிக்கப்படாத தொகுதி பிரிஜ்பூஷனுடைய கோட்டையாக கருதப்படுகிற கைசர்கஞ்ச் என்கிற தொகுதி தான் பிரிஜ்பூஷனுடைய தொகுதி. கடைசியில் மனைவி நிற்க வைக்கலாம்னா முடியாதுன்ட்டாங்க. அப்புறம் யாரையா நிற்க வைக்கணும்னா அவர் மகனை தூக்கி நிற்க வச்சிருக்கிறாங்க, கரண் பூஷன் அப்படின்னு அவரை நிற்க வச்சிருக்கிறாங்க. நாங்களா பாலியல் குற்றவாளி வெக்கம் இல்லாமல் தர்றான், அவங்க வீட்டில் பொண்டாட்டி பிள்ளைங்க அம்புட்டு வெக்கம் இல்லாமல் தான் தெரியுதுங்க, அசிங்கமா இருக்குங்க. சை. ஆக பாலியல் ஜல்சா பார்ட்டியில பாலியல் குற்றவாளிகள் தான் அதிகமான சீட்டு. இதை நான் சொல்லல, எம்பி எம்எல்ஏஸ் எல்லாம் வேட்பு மனு தாக்கல் செய்வாங்கல்ல, அந்த வேட்பு மனுல அவங்க கொடுத்த புள்ளி விவரத்தை வச்சு ஒரு ஆய்வு நடத்தப்பட்டுச்சு. வெளியே போய் தனியாலாம் புள்ளி விவரம் எடுக்கல. வேட்பு மனுல அவங்க தாக்கல் பண்ண புள்ளி விவரங்களை ஆய்வு செய்த போது ஆர்எஸ்எஸ் பிஜேபி சங்க பரிவார் கும்பல் தான் எம்எல்ஏ எம்பிஸ்னு எக்கச்சக்கமான பாலியல் சுரண்டல் செய்து வழக்கை எதிர்கொண்டிருக்கிற, வழக்குல தண்டிக்கப்பட்டிருக்கிற ஆட்களை எல்லாம் வந்து எம்பி எம்எல்ஏ ஆக்கி உட்கார வச்சிருக்கு. இது யாரு ஆய்வு பண்ணா? அசோசியேஷன் ஃபார் டெமோக்ராட்டிக் ரிஃபார்ம்ஸ். இந்த அமைப்பு தான் இந்த பர்டிகுலர்ஸ்லாம் எடுத்து பார்க்கும்போது இந்தியாவிலே முதல் இடத்துல பாலியல் சுரண்டல்வாதியில எம்பிக்கெல்லாம் எம்எல்ஏவா உட்கார வச்சிருக்கிறது இந்த கும்பல். இதுக்கு இடையிலங்க இன்னைக்கு ஆப்பு மேல ஆப்புங்க பிஜேபி கும்பலுக்கு. என்னவா, நீதிமன்றத்துல எப்படியாவது எலெக்ஷனுக்கு முன்னாடி கைது பண்ணிட்டோம்னா அவர் குற்றவாளி, அவர் லஞ்சம் வாங்கிட்டாரு, அவர் மோசமானவர்னு மக்கள்கிட்ட பிரபகண்டா பண்ணி ஜெயிச்சிடலாம்னு நினைச்சு அவர் அரெஸ்ட் பண்ணாங்க. ஆனா என்ன ஆகி போச்சுன்னா உல்டாவாகி போச்சு, பேக் ஃபயர் ஆகி போச்சு. என்னவா, அவரை இன்னைக்கு உச்ச நீதிமன்றம் என்ன கேட்டிருக்குன்னா, வர ஏழாம் தேதி நம்ம ஹியரிங் வச்சுக்கலாம். இன்னைக்கு வந்து எலெக்ஷனை முன்னிட்டு ஒரு முதலமைச்சர் என்பதனால நாம இவரை இடைக்கால ஜாமீன்ல விடலாமா என்று நாங்கள் நீதிமன்றம் ஆலோசிக்க போகிறது. இதுலயே இடி விழுந்த மாதிரி ஆகி போச்சு காவிகளுக்கு. அட பாவியா இருந்தாலும் உள்ள வச்சு இங்க சோழியை முடிச்சு டெல்லிக்குள்ள முடிச்சு விட்டுலான்னு பார்த்தோன்னா அந்தால இடைக்கால ஜாமீன்ல வெளியே விட போறீங்களா, என்னையா நடக்குது அப்படின்னு காவிகள் கதறி கொண்டிருக்கிறார்கள். ஏழாம் தேதி என்னன்னு தெரிஞ்சு போகும். ஆக ஒரே விஷயம் தாங்க, பாலியல் கும்பல் சிக்கி சீரழியுதுங்க. அட்டி மேல அட்டி, அட்டி மேல அட்டி, அட்டி மேல அட்டி வாங்கி ஒண்ணுமே செய்ய முடியாம திணறி கிடக்கிறது காவி கும்பல்.